ஹலோ கேஸ் எல்லாம் இந்த வீடியோ கொஞ்சம் மறக்காம லைக் பண்ணுங்க ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி அறுபத்தொம்போது தான் வீடியோ பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோ பார்க்கறது மாதிரி லாஸ்ட்டாக போட எபிசோட் வந்து நம்ம மெயின் சேனலில் பார்த்துட்டு வந்துருங்க ஸோ வந்து அப்போ அந்த கதையை கட் பண்ணி பிடிக்கும் ஸோ லாஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இதில் காஸ்மிக் சேஜ் வரதோ கட் பண்ணுறாங்க அதான் இந்த எபிசோட டைட் கார்ட் ஆரம்பிக்க ஸோ இந்த எபிசோட பார்த்திங்கனா இதில் ஹீரோ வந்து ஷேப் வந்து ஷிப்புக்கு வந்து வந்துருக்கா அந்த இடத்துல காஸ்மிக் சேஜ் போய் மொட்டை அட்டாக் பண்ண அனுப்பிச்சு இதை பார்க்குற இந்த ஜீரோ குயின் அந்த நெக்ஸ்ட் குயினோ பார்த்தீங்கன்னா வந்து விட்டாமல் அவ்வளோ வந்து அவள் அட்டாக் பண்ண அனுப்பிக்க ரெண்டு சோல்ஜர்ஸ் அட்டாக் பண்ணுறது வந்து வந்துருக்காங்க அதில் ஸோ அதெல்லாம் காஸ்மிக் சேஜ்

யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கிற பூச்சி வந்து அதுதான் வந்து எல்லாமே தப்பிக்க ஆரம்பிச்சிருக்கலாம் போர்ட்டல் ஓப்பன் ஆகுது தப்பிக்க நம்ம அசால்ட்டாக பாத்தோம் அந்த போர்ட்டு சீல் பண்ணுவேன் இதை பாக்கிறோயினா திரும்ப எல்லா பூச்சியிலும் கண்ட்ரோல் அவன் தப்பிக்கிறது அந்த போர்ட்டல் பார்த்தீங்கன்னா அந்த தடையை வந்து ஒட்டக்கிறதுக்காக அமைச்சிக்கிட்டு இருக்கா இருக்கிற எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா அந்த தடையிடும் கொஞ்சம் உடச்சுக்கிட்டு இருக்கு இந்த இதுல இருந்தாலுமே ரொம்ப உடனே காஸ்மிக் சிச்சின் குயில பெரிய ஒரு பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்காரு அந்த எடுத்து போட்டால் அந்த குயின் வந்து அந்த உருப்போடு இறந்து போயிடும் அந்த இந்த பக்கம் இருக்க கொண்டு இருக்கா ஸோ இந்த ஜெரோ உயிரை வந்து சாக போதுன்னு தெரிஞ்சு உடனே வந்து இப்படியே ரொம்ப கஷ்டமா போயிடு அவ்வளவு பாத்தீங்கன்னா வந்து ஒரு பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் அது ஒண்ணு இருக்கிற எல்லா பூஜையுமே செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் ஆகுது இம்மா லெவலாக செல்ஃப் ஆனால் அந்த தட்டா ஒட்டஞ்சி அந்த ஷிப்பு மிஸ்ல தப்பிச்சிரு அந்த அட்டாக் பட்ட சைடில் பண்ற ரெண்டு பிளானை தப்பிச்சு போக உடனே காஸ்மிக் சரி சொல்றாரு எல்லாரும் கேளுங்க ஏ ஸ்குவாட் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்போட லொகேஷன் ட்ராக் பண்ணுங்க அப்புறம் பி குவாட் ஜல்லா பூச்சிலே கொள்ளுற அப்படின்னு அமர்வு சொல்லிட்டு போகுது வந்து கீரூ கிப்பதான் நிமிடம் முடிஞ்சு அப்படின்னு சில்வர் ஸ்னோ ஸோ வந்து நைன்த் ஆர்மி அதனோட அளவு எப்படி இருக்கு எவ்வளோ டெத் ரேட் அப்படின்னு கேட்டுருக்காங்க இந்த இடத்துல வந்து காட்டார் இடத்துல வந்து அவங்க வந்தப்போ நிறையவே ஆர்மிருந்துச்சு ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து டொமைன் லாட் வந்து நிறைய டொமைன் லாட் அருமை லாட் அப்புறமா பார்த்தீங்கன்னா தப்பு வந்து ஓரளவுக்கு தான் செய்கிறாங்க ஆனால் வந்து இந்த யூனிவர்ஸ் லெவலில் இருக்கிற எல்லாருமே வந்து இறந்து போயிட்டாங்க அந்த இடத்துல ஜீரோ அந்த எக்ஸ்ப்ளோஷன் அப்புறம் இந்த ஜெரோகுனே நிறைய பேர் வந்து ஆனால் வந்து மிஷின் வந்து அந்த முடிச்சிட்டாங்க அதுக்கு யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க ஸோ யூனிவர்ஸ் கம்பெனிலேருந்து வந்த டேட்டா அப்படி பார்த்தீங்கன்னா மோலிங்கிற வந்து ஒரு

யாரால் நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லிருக்கா ஸோ இன்றைக்கி எனக்கு ரொம்பவே வந்து நிறைய மிக ஹெல்ப் பண்ணுறீங்க ஸோ உங்களோட சப்போர்ட் இந்த மிஷினை முடிக்க ரொம்ப இந்த ஹெல்ப்பாக இருந்துச்சுன்ட்டு ரெண்டு பேருமே நான் சொல்ல ரொம்பவே நன்றி அப்படின்னு ஒரு கீழே சொல்லுவோம் இதை பார்க்குறவங்க ரெண்டு பேருமே வந்து சார் ஓகே ரொம்பவுமே நன்றி வந்து இல்லைங்க அவங்க லூஃப் ஸோ இன்ஸ்பெக்டர் உங்களோட ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவங்களும் சொல்லிட்டு போயிருக்கேன் அதுதான் சில்லுவ சொல்லுவான் ஸோ இந்த வார் ஏழை நடுவில் இந்த வார் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறது அப்படின்னா சீல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கு வந்து திடீர்னு மேலே வருது ஸோ வந்து நீ வந்து விரிச்சொலி யூனிவர்சிட்டி வா உனக்குள்ளே வந்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு ஒரு மெயிலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கோ இந்த மெயில யாரா அமிச்சான்னு பாத்தீங்கன்னா வந்து

உன்னை திட்டி நீங்க கூட்டுவது நான் ஜஸ்டி இந்த ஸ்கிரீன் வழியே வந்து நீங்க கூட்டு வர்றேன் அந்த யூனிவர்ஸ் அப்படின்னு ஒன்று யோசிச்சிருக்கான் அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் இம்மார்டல் பிளான்ட் லார்ட் அப்படின்ற அவன் பார்த்தீங்கன்னா வந்துருக்கான் த்ரீ ஆக்ஸ் மௌண்டன் அந்த த்ரீ ஆக்ஸ் அறினா அது வாசி என்ன அவனு சொல்லிருக்கான் நீ தான் மில்கி வே கேலக்சியோட லார்ட் அப்படின்னு அவனு கேட்பாங்க இந்த லெவல் கொட்டு உருமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆமா நான் தான் வந்து மில்கி வே கேலக்சியோட லார்ட்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் லார்ட் சொல்லுவாங்க மில்கி வே கேலக்சியோட ஓனர்ஷிப் என்கிட்ட வந்து மாற்றி விட்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் போயிருக்கான் இவையா வந்து எதுவும் கேட்குறான் ஸோ அப்போ கண்டிப்பாக அவனோட ஆர்வத்தை எழுதுருக்கணும் அப்போ கண்டிப்பாக எனக்கு தெரியாமல் இன்னுமே வந்து உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ இருக்கா அப்படின்னு ஈரோடு யோசிச்சுருக்கல யோசிச்சுட்டு இமாரி வச்சுருக்கலாம் இல்லை என்னால் அப்படி வந்து பண்ண முடியாது இந்த மாதிரி வந்து நான் வந்து அது வந்து என்னோட ஹோம் டவுன் என்னால் எப்படி வந்து வீட்டு தர முடியும் ஏன்னா விற்கிற இன்ட்ரெஸ்ட்டை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து முடியும்னு சொல்லிட்டு இருக்கல நான் வந்து இந்த எர்த்தை தவிர மே மில்கிவே கேலக்சி எல்லா பிளான்ட்டையுமே தரேன் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க ஆனால் அந்த பிளானட்ல யார் சொல்லுவான் கண்டிப்பாக முடியாது எனக்கு அந்த எஸ்ட் தான் அந்த ஒரு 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 பிளானட்டுக்காக மொட்டங்காவது நான் வாங்குறேன்னு அப்படின்ட்டு அவனு சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த இடத்துல யோசி வரைக்கும் என்ன ஆகணும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மாட்டிக்கிட்டு இருக்கான் தரத்துல ஏன் என் பவருக்குமே இருந்து எல்லாம் ஒரு பூச்சி என்ன பேசுன்னு தெரிஞ்சு பேசு அப்படின்னு சொல்லியிருக்கான் ஸோ ஹீரோ பார்த்துதான் வந்து முடியாம பார்க்குறான் வந்து அந்த இடத்துல வந்து ஃபோர்ஸ் தாங்க முடியாம பார்த்தா அவன் இருந்து புயல ரத்தம் கத்தலாம் வந்துருக்கான் ஹீரோ இருந்தாலும் சொல்லுவான் இல்ல கண்டிப்பா என் ஹோம் டவுனுக்கு என்னால் விற்க முடியாது அப்படின்னு சொல்லுவான் பாருங்க அந்த இடத்துல இடத்துல ஹீரோ தூக்கி போயிடும் உன்னோட கட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என் உங்களிடல கட்ஸா பேசல சரி ஓகே இடத்துல ஒரே ஒரு பிளேஸ் ஒரே ஒரு ஐலாண்டு எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு சொல்லணுட்டு எடுத்து ஹீரோ ஒன்றுமே ஒன்றுமே முடியல ஸோ ஒரே அனுக்குள்ளதை கூட கொடுத்துட முடியும் இது ரொம்பவே பாட்டு வருமா அவனோட பவர் அப்படின்னு ஹீரோ வந்து யோசிச்சிருக்கான் ஆனா இந்த அளவுக்கான பவர் பிளஸ் ஏன் வந்து அந்த ஐலண்ட் கேட்கறான் அது என்னதான் இருக்கும் அப்படின்னு ஹீரோ யோசிக்கிறதோ பார்த்தீங்கன்னா இந்த சீன் சொல்றான் கண்டிப்பா இது வந்து சரி இல்லையா அர்த்தம் மொத்தம் அழிக்கிற சக்தி அவங்ககிட்ட இருக்கு எனக்கு நல்லாவே நான் உணர முடியாது அப்படின்னு ஹீரோ யோசிச்சிருக்கேன் அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அமேசான் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதெல்லாம் காட்டானுமே நிறையா அந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்து இந்த நைட் மார்க் கேண்டில் கிங் அவன் பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஸ்குவாடோட பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து இறங்க இருந்ததில்லை ஸோ என் பிரதர் சொன்ன மாதிரி நான் வந்து வெட்டிக்கிற மாதிரி ஊற்றுறோம் ஸோ அடுத்து டிஷனாக அடுத்த கட்ட வந்து போக முடியுது ஸோ அதுக்காக ஆர்டருக்காக நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கணும் கண்டிப்பாக நம்ம பிளான் நடக்குன்னு நினைக்கிறேன் பிரதர் உங்களை ஆர்ட்ருக்கான வெயிட் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு அவனு யோசிக்கிறது அப்படின்னா இந்த சீனை வந்து கட் பண்ணி அடுத்த சீனை கட்டுறாங்க ஸோ நெக்ஸ்ட் சீனை நம்ம ஆளுங்க எல்லாருமே நம்ம ஹீரோட ஃபேமிலி எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து அவனோட லைஃப் வந்து வாழ்ந்துருக்காங்க அந்த இதில் ஹாப்பியாக அதாவது

மெசேஜ் பண்ணுறாங்கள ஸோ ஃபேமிலி எங்கள் இருக்க இங்கே கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணோம் இங்கே வால் பண்ணி இங்கே இருந்தாலும் அப்படின்ட்டு அவனுக்கு கூப்பிட்டுருக்கு இதை பார்க்குற ஹீரோ சரியான டெஸ்ட் ஆகுது இப்போ எப்படியா ஃபேமிலி இது பண்ணுவோம் ஒட்ட நேரம் போய் ஆகணும் ஸோ ஃபுல் ஸ்பீடுல இருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல அவங்க சொல்லுவாங்க டைலாம் சொல்லுவான் ஸோ மாச கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் அவன் மட்டும் இல்லை இருக்கலாம் பட் என்னாலும் காலப்படாதீங்கன்னா வந்து உங்க கூட வந்திருக்கேன் என்னாலும் நான் வந்து உங்களை வந்து பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன் ஹீரோ வந்து சிரிச்சிட்டு சொல்லி ஃபுல் ஸ்பீலிங் வந்து போகறீங்களா நம்ம இறத்துக்கு ரீச் ஆகிட்டேன் ஒட்டுமே ஒரு தசியில் ஹீரோ வந்து இறத்துக்கு வந்து ரீச் ஆயிருப்பாங்க சார் அதுல நைட் மெட்ரிக் கேட்குறதுக்கு அசால்ட்டாக உட்காந்துருக்கு அவன் பின்னாடி ஒரு ஸ்குவாட் மேட்ஸ் வந்து பயன்படும் கடைசியாக நீ வந்துட்டேன்னா யூ இன்னும் சரி அவன் பயனுப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன் ஸோ உங்க வரது என்னெல்லாம் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நைட் மெட் நம்ம திரும்ப பார்த்துன்னு பேசிட்டு இருக்கேன் டயலாம் சொல்லுவான் மாஸ்டர் அந்த நைட் மேர் கேண்டில் அவன் மட்டும் இல்லை அவன் பின்னாடி இருக்கிற அந்த பன்னெண்டு பேர் அவங்க எல்லாம் வந்து ஸோ அதில் ஆறு பேர் வந்து வீக் இம் ஸ்ட்ரென்த்தில் இருக்காங்க ஸோ அவங்க எல்லாருமே வந்து ரொம்பவுமே திறமைசாலிங்க இந்த த்ரீ இம் அந்த ஆக்ஸ் அரே நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது கொஞ்சமே ஆபத்தானது ஸோ நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து ஜாக்கத்தாயிருங்கன்னா ஸோ ஹீரோ வந்து ஓகே என்ன வந்து புரிஞ்சுட்டு உடனே பேசலாம் ஸோ நைட் மேர் கேண்டில் என்ன விஷயமா நீங்கள் வந்து வந்திருக்கீங்க என்ன விஷயம் எதுக்காக வந்து என்ன பார்க்க வந்திருக்கேன் அது என் ஃபேமிலி கடத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கான ஒன்றும் இல்லை உன்ட்ட வந்து ஒரு சின்ன ஒரு பேரதை பாதான்பா ஸோ அந்த பாண்டாக்ஷன் முடிஞ்சுனா வந்து கொஞ்சம் முடிஞ்சிடும் என்ன

பண்ணி பண்ணிட்டுருவோம் ஸோ இருக்கிற இடம் பிள்ளைங்க நான் எப்படி இங்கே வந்து வந்தேன் ஸோ என்ன எடுந்துட்டு போய் எல்லாருமே வந்து முடிச்சுக்கிட்டுருக்கோம் அந்த இடத்துல அதை பற்றி தெரியாது ஸோ இதில் வந்து ஹீரோங்க பசங்கள் எல்லாம் நீங்கள் கால் பட் நம்ம சேஃபாக இருக்கும் அவனு விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கேன் நெக்ஸ்ட் சீர்த்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜிங்கில் வந்து சேவாக இருக்கிறதுல ஸோ நீ பார்த்து சரி வா ஒரு பிஸ்னஸ் ஒன்று பேசுவான்னு சொல்லிட்டு ஸோ ஹீரோ உடனே சொல்லுவான் எனக்கு வந்து என் வந்து ஹோம் டவுன் விற்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒட்டுன்னே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க சந்தேகத்தில் ஒரே ரேட்டு

இவன் வந்து இந்த அளவு ஸ்பென்ட் பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த த்ரீ ஆக்ஸ் மவுண்டன் இருக்கிற ஃபயர் மாடலையும் பின்னாடி இருக்கும் அப்படின்னு ஹீரோ வச்சுருக்கேன் ஸோ இதில் வந்து ஹீரோ என்னால் முடியாதுன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் பார்த்தா அவன் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹீரோ தந்தரம் வந்து தூக்கி பிடிச்சிருந்த இடத்துல என்ன தயிர் அப்படி பேசும் டைலான்னு பார்த்தீங்கன்னா அவனு பார்த்து எந்திரிச்சு அட்டாக் பண்ணலான்னு போக சுற்றி இருக்கிற கிளம்பு டைலாக வந்து மடக்கிற இடத்துல நான் அவனுக்கு ஆப்ஷன் ஒரு நல்ல ஆப்ஷன் கொடுத்தேன் அவனுக்கு ரெண்டே ஆப்ஷன் மட்டும்தான் ஒன்று இந்த பிளானட் ஒரு எனக்கு மாற்றி விட்டோம் ஒட்டனே பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பில்லியன் மிக்ஸ்ரி ஒன் கோயின் மூ அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் அப்படி இல்லை அப்படின்னா சொல்லிட்டு ஸோ இந்த இடத்துல அவன் பவர் மூலியம் உலகத்தில் எல்லா மக்களுமே எல்லா ஹியூமன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோட வேர்ல்டு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த இடத்துல வந்து அமுச்சு விட்ட அந்த இடத்துல ஸோ இந்த ரிங் இந்த ரிங்கில் கிடைக்க எல்லாரும் ஒரே ஒரு உயிரை விட மொத்த பெரிய கொண்டுருவேன் மொத்த டவுடியை மொத்தமாக அழிச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்லிட்டு மேரட்டிக்ஸ் அந்த இடத்துல ஸோ வந்து சாய்ஸ் சொன்னோட என்ன சொல்கிறேன் இவங்களை வந்து கொண்டுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனு பார்த்து வெறி குண்டு பேசிட்டு உள்ளே பார்த்து எல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த ஸோ வந்து நைட் மேர்க் கேட்டு உங்கள் ஸ்டேட்டஸ் நீ இப்படி பண்ணுறது நியாயம் இல்லை இதை உனக்கு அவமானமாக தெரியல அவனுக்கு ஹீரோ கேட்கும் ஒட்டையும் டென்ஷன் ஆகிட்டு ஹீரோ பார்த்து அடிக்க

எதிர்க்க முடியலன்ட்டு என் ஸ்டூடெண்ட் என் ஜூனியர் பக்கம் நீ இப்படி வருவனா எதிர்பார்க்கல ஸோ வெக்கமா இல்லடா உனக்கு அப்படின்னு சொல்லி இந்த நம்ம ஏப்கிங்க பார்த்து நைட் மேக் கேனிங் வந்து கண் கிண்டல் பண்ணுறான் இது நைட் மேக் கேனிக் சொல்கிறான் இந்த விஷயம் நடக்கிற தெரியுது ரொம்ப பெரிய விஷயம்டா என் பிரதர்ஸ் வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மிரட்டிக்கிட்டு இருக்கா உடனே நைட் மேக் கேண்டல் சொல்லுவாரு அசால்ட்டு கிலோன்ற உனக்கு தைரியம் தான் கூப்பிட்றா என் முன்னாடி எதுவும் பிரதர்ஸ் நிற்க சொல்லி அவங்க எனக்கு எதிர் நிற்க தகுதியே இல்லை முடிஞ்சா வர சொல்கிறா அப்படின்னு சொல்கிறதோட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து தாடாக வந்து முடிஞ்சு காசு விட எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு போங்க வச்சிருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா லெவல் ஜெரோ குயின் அதாவது இன்சைட் கிளான் மதர் குயினோட அந்த ஒரு இமேஜ் ஸோ அது கண்டிப்பாக நல்லாவே இருக்கு ஸோ அடுத்த எபிசோட் நல்லா இருக்குன்னு நம்புறேன் ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க நல்லா அப்டேட்னா ஸோ இருக்கு போட்டு தான் அந்த எபிசோட் அப்போ அப்பதான் கரெக்டாக இருக்கு அது வந்து மெயின் சேனல் தான் வந்து போட முடியும் மெயின் சேனல் வந்து காப்பிரேட் வந்து ஒரு வாரமாக வீடியோ போடலன்னு கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் ஸோ இப்பதான் வந்து காப்பிரைட் வந்து அந்த இது வந்து எடுத்திருக்கோம் உடனே வந்து இப்போ வீடியோ அப்லோட் பண்ண முடியும் பட் ஆனால் இப்போ அப்லோட் பண்ண அப்படின்னா போகிறது கரண்ட் எபிசோடு ஸோ திரும்பவும் கரண்ட் எபிசோடில் கொடுத்தோம் அப்படின்னா அது இன்னுமே பெரிய பிரச்சனை போய்விடும் ஸோ ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணுங்கள் கொஞ்சம் ஆற போடுவோம் உடனே வந்து அடுத்தடுத்த எபிசோட் ரிலீஸ் பண்ணால் ஸோ திரும்பவும் காப்பீரேட் கொடுத்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது சேனலுக்கு அப்புறம் பெரிய இதுவாகிறோம் ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஸோ நான் அந்த செகண்ட் சேனலில் இப்போ ஸ்டாலஸ் அப்லோட் பண்ணால் பிடி டிஎச்சி நாள் முடிஞ்சால் இன்றைக்கே வந்து அப்லோட் பண்ணிடுறேன் த்ரோனாப்ஸில் ஒரு மூணு நாள் போட்டோம் அந்த மூவி அப்லோட் பண்ணி நான் வந்து பொறுமையாக பண்ணுறேன் அது பற்றும் இல்லாமல் டேல்ஸ் ஆஃப் டிமான் கார்ட்ஸ் பத்து முடிச்சிருக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீரமாக உண்மை பண்ணுறேன் ஓகே ஸ்பேபி இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் வந்து கொடுங்க நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் எல்லாமே நம்ம மெயின் சேனலுக்குள்ளே பண்ணிங்கன்னா அதில் வந்து இருக்கும் நான் போஸ்ட்டாக கூட போடுறேன் இந்த மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் போங்க ஓகேஸ் பை பை அடுத்த எபிசோடும் தரமாக இந்த இடத்துல இருக்கு ஃபைட் இன்னும் குட்டூறுமா இருக்கு ஸோ எப்படி இருந்தால் அடுத்த எபிசோட் வரப்போகுதுன்னு பார்க்கலாம் ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க இந்த எபிசோட் உங்களுக்கு பை பை கமெண்ட் பண்ணிட்டு போங்க